ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
அரசியல் துணிவிருந்தால் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் என மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் Nitin Gadkari தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்துள்ள தனியார் கல்லூரியில் 21வது பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டு பேசிய மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் Nitin Gadkari, அரசியல் துணிவிருந்தால் எதையும் சாதிக்க முடியும் என தெரிவித்தார். மாணவர்கள்தான் இந்தியாவின் எதிர்காலம், இளைஞர்கள் நாட்டின் பலம். உலகின் முன்னணி நிறுவனங்களில் இந்தியர்கள் தலைமை வகிப்பது பெருமை அளிப்பதாகவும், வளர்ந்த இந்தியாவை உருவாக்குவது பிரதமர் நரேந்திர மோடியின் இலக்கு என்றும் தெரிவித்தார். மேலும் ஸ்டார்ட் அப் துறைகளில் இந்தியா வேகமான வளர்ச்சியடைந்து வருகிறது. அறிவியல், தொழில்நுட்பம் மற்றும் ஆராய்ச்சி ஆகியவை எந்த நாட்டின் வளர்ச்சிக்கும் முக்கியமானவை. பிரதமர் மோடியின் தலைமையில் இந்தியா வேகமாக முன்னேறி வருகிறது. தான் மகாராஷ்டிரா அரசில் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தபோது 55 மேம்பாலங்கள் கட்டப்பட்டன. மும்பை புனே விரைவு சாலையை குறைந்த செலவில் உருவாக்கி சாதித்தோம். இதற்கு அரசியல் துணிவுதான் காரணம் என்றார். அதோடு மோடி பிரதமராக பொறுப்பேற்ற போது இந்தியா ஆட்டோமொபைல் துறையில் 7வது இடத்தில் இருந்தது. தற்போது அமெரிக்கா, சீனாவுக்கு அடுத்து 3வது இடத்தில் உள்ளது. இது நாட்டின் GST வருவாய் மற்றும் வேலைவாய்ப்பில் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் எரிசக்தி பாதுகாப்பு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. ஆண்டுதோறும் 22 லட்சம் கோடி ரூபாய்க்கு கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்கிறோம் என்றார். மேலும் விவசாயம், எரிசக்தி, உற்பத்தி, சேவை துறைகள் அனைத்திலும் ஆராய்ச்சி தேவை என அவர் வலியுறுத்தினார். கழிவுப் பொருட்களை பயன்படுத்தி சாலைகள் அமைக்கப்படுவது சுற்றுச்சூழலுக்கு நல்லது என்றும், இளைஞர்கள் ஆராய்ச்சியிலும் புதுமையிலும் ஈடுபட வேண்டும் என கேட்டுக் கொண்டார்.